இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு அந்த மலை நல்லா அழகாக தெரியும்னு நினைக்கிறேன். நடுவில் அந்த சைக்கிள் போகிற பாதை தான் இருக்கும். நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அதாவது என்னென்னா, சைக்கிள் வந்து அந்த டயரே இங்கே ஒரு வித்தியாசமான சைக்கிள் டயராக இருக்கும். அது வந்து நல்லா க்ரிப்பாக இருக்கும், வலிக்குள்ளாமல் இருக்கும். சைக்கிள் வந்து இந்த மாதிரி மேலே ஓட்டி, மேலே இருந்து கீழே ஓட்டி, எல்லாமே கியர் சைக்கிள்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஓட்டி விளாண்டுருப்பாங்க. பனிக்காலங்கிறதுனால யாரும் இல்லை. நான் எதுக்கு இந்த காணொலியை காமிக்கிறேன்னா, நல்லா பச்சை பசேன்னு இருந்து கலர் மாறி அதுக்கப்புறம் வந்து அந்த இலையெல்லாம் கொட்டினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வழித்தடம் ஃபுல்லாக கருப்பு கலர் மண். ஆனால் மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பச்சை பச ஐ மீன் பச்சை பசேருங்கிறேன், இலை உதிர்ந்து அது ஏதோ அந்த கலர்லேயே இருக்குது, அந்த நிறத்துலேயே இருக்குது. எனக்கு ஏதோ இந்த வடிவேல் அவரோட நகைச்சுவை தான் ஞாபகம் வருது. தண்ணி தொட்டு பார்க்குறதுக்கே இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கே, குளிச்சா எவ்வளோ இருக்குன்னு தொட்டோன்னே பின்னாடி ரஜினி எட்டே வச்சுருவார். அந்த மாதிரி யாராவது உதைக்காமல் இருந்தால் சரி.